திமுக கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருப்பாங்க. அதை தவிர வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இதை வைத்து அரசியல் செய்வார்கள். நாங்கள் கடிதம் எழுதியும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு அரசியல் மட்டும்தான் செய்வாங்க. இங்க நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, 25 வருடமாக நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் அதிகாரத்தில் பங்கு வகித்த போது இதை ஏன் செய்யவில்லை அப்படிங்கிற அந்த கேள்வியை திமுக நம்ம கேட்டே ஆகணும். அதற்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும். அமைச்சாங்களா? தனி நீதிமன்றம். தனி நீதிமன்றத்தையே விடுங்க, அதிமுக ஆட்சியின் போதே சிட்டிங் அமைச்சர்கள் 15 பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஊழல் புகார்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கவர்னரை சந்தித்து ஃபைல் கொடுத்தாங்க. 15 சிட்டிங் அமைச்சர்கள் மேல அதிமுக ஆட்சி காலத்திலேயே. இவங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே தங்கமணி, வேலுமணி அப்படின்னு எல்லா மணி மேலையும் வந்து ரெய்டெல்லாம் அமிச்சாங்க. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை அப்படின்னு வந்து படமெல்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் என்னாச்சு? நீங்க வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே ஊழல்களுக்கு ஆதாரம்னு சொல்லி கவர்னர்கிட்ட கொண்டு போய் ஃபைல் கொடுத்தீங்களே, என்ன பண்ணீங்க? 4 வருஷமா ஒரு கேஸ் கூட ஃபைல் பண்ணல. லஞ்ச ஒழிப்பு துறையில இருக்கக்கூடிய வழக்குகள் ஒரு இன்ச்சு கூட நகரல அப்படிங்கிறது தான் உண்மை.